ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான ஒரு நாள். ஏன் அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். பொருளாதார வெற்றி. இந்த பொருளாதார வெற்றிக்காகத்தான் ஒவ்வொரு மனிதனும் வந்த நோக்கத்தை மறந்து காசு பணங்கிறதுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து மிகப்பெரிய ஒரு கஷ்டப்பட்டு நமக்கு தேவையான அந்த ஒரு அடிப்படை தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் கடவுள் வந்து நமக்கு லேசான வாழ்க்கை கொடுத்துருக்காரு. உங்கள் தேவைகள் அத்தனையுமே உங்கள் காலுக்கடியில் இருக்குது. நம்மளை அப்படி ஒரு உயர்ந்த ஒரு படைப்பாக மனித பிறவியை வந்து இந்த கடவுள் நம்மளுக்கு படைச்சிருக்காரு. சித்தர்களுடைய வாழ்க்கை முறை அப்படி தான். அவங்க தான் நமக்கு முன்னோடிகள். அவங்க கொடுத்த பாக்கியம்தான் நம்ம இன்றைக்கி சிந்திக்கிறோம், அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ மனிதனாக பிறந்தால் கஷ்டப்பட்டே தான் வாழணுமா? அப்போ லேசான வாழ்க்கைன்னு ஒன்று இல்லையா? கடவுளுக்கு நம்மளுக்கு கொடுக்கலையா? சொர்க்க வாழ்க்கை தான் மனிதனுக்காக கொடுக்கப்பட்டது. நீ எந்த கஷ்டமும் பட வேண்டாம். உண்மையை உணர்ந்து இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் இணைஞ்சு இதனுடைய ரகசியத்தை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சொர்க்கமான வாழ்க்கை. அதைத்தான் நாம் இன்றைக்கி எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பணம் காசு அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் நம்முடைய கர்ம வினைக்கு தக்கவாறு தான் அமையும். செய்த வினைக்கு தக்க கூலி தான் கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட். ஒன்று வறுமை, இன்னொன்று நோய். இது ரெண்டு கொடுத்தா தான் நம்ம தவறிலிருந்து நம்ம உணர்ந்து கடவுள் பக்கம் திரும்புவோம். இதுதான் இயற்கையினுடைய நியதி. ஆனாலும் இந்த பொருளாதாரங்கிறது ஒரு அடிப்படை தேவை அப்படிங்கிறதுனால அதை நாம் எப்படி இந்த இயற்கையோடு ஒத்து போய் அந்த ஒரு ஆற்றலை நாம் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு சொல்லி வள்ளுவ பெருமான் வந்து இந்த செல்வத்தில் ரொம்ப தலை சிறந்த செல்வம் எதுனா காதுன்னு சொல்கிறார். பஞ்சபூதத்தில் காது தத்துவம் வந்து நீர்.
அப்போது நீர் தான் படைக்குது, அது சப்தம். காது எதனுடைய அந்த ஒரு தன்மையில் இருக்குன்னா சப்தம்னு சொல்லக்கூடிய நாதத்தை கேட்கக்கூடிய தன்மையில் அந்த காது படைக்கப்பட்டிருக்கு. அப்போ செல்வத்துக்கு எல்லாம் மூலாதாரமானது காது தான். அதாவது உள்ளுறுப்பு வந்து கிட்னி, கிட்னி வந்து படைக்கிறது குளிர்ச்சி. எலும்பு மண்டலம் அப்படிங்கிறதெல்லாம் கிட்னி தான் பார்க்குது. அப்போ ஒரு ஒரு அஸ்திவாரமாக இருக்கிறது வந்து நீர். இந்த நீரை வச்சு தான் சித்தர்கள் பல பாக்கியங்களை மனிதர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதான் நீரின்றி அமையாது உலகுன்னு வள்ளுவ பெருமான் வந்து இந்த நீரினுடைய முக்கியத்துவத்தை வந்து சொல்கிறார். அப்போ நாம் எப்படி இந்த நீரை பயன்படுத்தி இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். நம்முடைய தேவைகள் அத்தனையுமே நீரில் தான் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணரணும். நீர் சக்தி இல்லை அப்படின்னா இந்த பூமி இல்லை. இந்த பூமிக்கு உயிரோட்டமே நீர் தான். வானத்திலிருந்து கடவுளுடைய பாக்கியமான அந்த புண்ணிய தீர்த்தம்னு சொல்லக்கூடிய மலை இந்த பூமியில் இறங்கலினா பூமிங்கிறது ஒன்றும் இல்லை, மற்ற எந்த உயிரினமும் இல்லை. அப்போ அந்த வகையில் நம்ம எல்லாருமே வந்து மிகப்பெரிய பாக்கியசாலியாக இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கிறோம்னா, யார் இந்த பூமியை படைச்சானோ அவனை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்முடைய உடலுக்கு தேவையான அந்த உணவு பழக்கமும் மற்ற நம்முடைய அடிப்படை தேவைக்கான அந்த பொருளாதாரத்தையும் நம்ம எப்படி இயற்கையோடு ஒத்து போய் அந்த ஒரு செல்வத்தை பெறலாங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருங்க. ஏன்னா இந்த ரகசியம் எல்லாம் சித்தர்கள் கையாண்ட முறை. ஏதோ ஒரு புண்ணியத்தினுடைய காரணமாக இன்றைக்கி நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது. தண்ணி தான் எல்லாத்துக்கும் மூலம். தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்க வேண்டான்னு ஏன் தண்ணிக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? தாயை விட சிறந்தது அப்படின்னா அதுதான் வாழ்வாதாரம், அதுதான் நம்ம வாழ்க்கை அஸ்திவாரம். நம்முடைய தேவைகள் தவிச்ச வாய்க்கு தண்ணின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அவ்வளவு ஒரு பாக்கியமான அந்த தண்ணி தான் கோவில்களில் தீர்த்தமாக கொடுக்குறாங்க. எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் முதல்ல பிரசாதமாக கொடுக்கறது நம்முடைய கோரிக்கையை பிரார்த்தனையாக வச்சுட்டு நம்ம கையில் தீர்த்தம் கொஞ்சமாக கொடுப்பாங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அப்போ அதில் என்ன மகத்துவம் இருக்குது? இந்த நீர் மட்டும்தான் இந்த பஞ்சபூதத்தில் நம்ம சொல்கிற விருப்பத்தை நேரடியாக கடவுளில் கொண்டு போய் சேர்த்தும். அவ்வளவு மகத்துவமானது இந்த நீர். அப்போ அந்த நீரை வச்சு நம்ம நம்ம செல்வாக்கையும் நம்முடைய தொழில் வளத்தையும் நமக்கு தேவைகளையும் எப்படி நிறைவேற்றிக்கலாம், அதுதான் நீர் தாயினுடைய ஒரு பாக்கியம். அப்போ கோவில்களில் என்ன பண்ணுறாங்க? உங்களுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க, உங்கள் பேரை சொல்கிறாங்க, உங்களுடைய குறைகளை சொல்லி இவங்களுக்கு இந்த ஒரு குறையெல்லாம் நீக்கி அவங்களுக்கான ஒரு பொருளாதாரத்தையும் ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுங்கன்னு சொல்லி தண்ணிட்டு தான் முறையிடுறாங்க.
அந்த தண்ணி தான் அடுத்தது நிலையான கடவுள் நிலைக்கு கொண்டு போய் சேர்த்தது நம்முடைய பிரார்த்தனையை. அப்போ நாம் எப்படி இந்த தண்ணியை வச்சு பிரார்த்தனை பண்ணலாங்கிறத நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு டு அஞ்சு மணிக்கு எல்லாரும் எந்திரிச்சுக்கணும். யாரெல்லாம் எனக்கு பொருளாதாரத்துலேயும் செல்வத்திலையும் நான் அடுத்த நிலைக்கு போகணும், என்னுடைய குடும்பத்தில் சந்தோஷமும் ஒற்றுமையும் மகிழ்ச்சி இருக்கணுங்கிற அத்தனை பேரும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும். இதுதான் ரூல் நம்பர் ஒன்று. இதை நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே எல்லா வகையான பாக்கியங்களும் உங்களுக்கு தானாக தேடி வரும். அந்த மூணு டு அஞ்சுக்குள்ளே எந்திரிச்சு பழகணும். அதே போல் காலையில் எந்திரிச்சோடனே முதல் வேலையாக உங்களுடைய காலை கடனை முடிச்சுட்டு பல்லெல்லாம் துலக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும் பிரார்த்தனைக்காக. அடுத்தது என்ன உங்களுக்கு தேவையோ, பணம்னா பணம் எடுத்து வச்சுக்கோங்க, ரூபாத்தாள். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா அது சம்மந்தப்பட்டதை எடுத்து வச்சுக்கலாம். பெரும்பாலும் எல்லாருக்கும் பொருளாதாரம்னா நம்ம ரூபாத்தாள் தான் எடுத்துக்கணும். ஒரு ஐநூறுரூவா தாள் எடுத்து கையில் வச்சுக்கிறீங்க, ஒரு தீபம் போட்டுருங்க. ஏன் அப்படின்னா இந்த தீபங்கிறது ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம், நம்முடைய விடியல்னு சொல்லலாம். அந்த தீபத்தை பார்க்க பார்க்க உங்களுக்கு வாழ்க்கை பிரகாசம் அடையும். அதனால தான் முன்னோர்கள் எல்லாருமே காலையில் எந்திரிச்சோன்னா தீபம் போடுங்க. அது குறிப்பாக பெண்கள் காலையில் எந்திரிச்சு கோலமிட்டு அந்த தீபத்தை வைக்கும்போது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். மகாலட்சுமிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம் பொருளாதாரத்தில். அப்போ அந்த மூணு டு அஞ்சு மணிக்குள்ள நீங்கள் எந்திரிச்சிட்டு அந்த ஒரு தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு ஒரு ரூபாத்தாள் எடுத்து கையில் வச்சுக்கிறீங்க. இப்போ இந்த ரூபாத்தாளுக்கு உயிரோட்டம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணரணும். நம்ம பேசுறது அதுக்கு தெரியும். நீங்கள் ரூபாத்தாளை எந்த காரணத்தை கொண்டும் உங்கள் கைக்கு வந்த அடுத்த கணமே அதை திருப்பி கொடுக்காதீங்க. ஒரு கடன் இருக்குது, அந்த கடனுக்கான அமௌண்ட் என் கைக்கு வந்துருச்சு, நான் உடனே கொடுக்கலாமா அப்படின்னா அப்படி கொடுக்கக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ரூபாத்தாளுக்கு உணர்வு இருக்குது, உணர்ச்சி இருக்குது, நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கும். நீங்கள் ஒருத்தர்கிட்டேருந்து பணம் வாங்கிட்டீங்க, திருப்பி ரிட்டர்ன் கொடுக்கணும், உங்கள் கைக்கு வந்துருச்சு, உடனே கொடுக்கலாமா அப்படின்னா நீங்கள் உடனே கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணம் என்ன புரிஞ்சுக்கும்னா, ஓ நம்ம இவங்களுக்கு தேவையில்லையாதாட்டிருக்கு, அதனால் நம்மளை உடனே வந்தோடனே வழி அனுப்பிச்சி வைக்கிறாங்க அப்படின்ட்டு அது அடுத்த முறை வர்றதுக்கு நம்மகிட்ட வர்றதுக்கு யோசிக்கும். எல்லாத்துக்குமே உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது. நம்ம பேசுகிறது எல்லா வகையான அந்த ஒரு படைப்புக்கும் தெரியும். பணம்ங்கிறது மனிதன் படைச்சதானே இருந்தாலும் கூட அந்த அணுக்களுடைய கூட்டு அப்படிங்கிறது அதில் உயிராற்றல் இருக்குது, அது பதிவாகிட்டு தான் இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும், முதல்ல பணம் உங்கள்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா முதல்ல ஒரு நன்றி சொல்லுங்கள்.
அப்பா உன்னுடைய அருளால் தான் நான் இன்னை வரைக்கும், நான் பிறந்ததுலேருந்து இன்னை வரைக்கும் என்னுடைய ஒவ்வொரு தேவையும் உன்னுடைய உதவியால் தான் நான் வந்து அடைஞ்சிட்ருக்கிறேன். இவ்வளோ நாளாக இந்த மதிப்பு எனக்கு தெரியாமல் போச்சு, அதனால் என்னை மன்னிச்சிரு. நான் வரும்போதெல்லாம் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நான் உடனே உடனே உன்னை ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்றேன். நீ என் கூட தங்கணும், வாழ்நாள் முழுக்கும் என் கூடவே நீ இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மை உணர்வோடு நீங்கள் ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டு நன்றி சொல்லுங்கள், என்கிட்ட வந்ததுக்காக நன்றி அப்படின்ட்டு. அதே போல் பணத்தை நீங்கள் வேறு யாருக்காவது திருப்பி கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த பணத்துக்கு ஒரு கட்டளை இடுங்க. இந்த கட்டளை வந்து எப்படி இருக்கணும்னா, நீங்கள் எதை சொன்னாலும் அது கேட்கும், அதுதான் பணம். அப்போ அதை எட் அதைட்டு நீங்கள் என்ன ஒரு உங்களுடைய ஒரு கோரிக்கை வைக்கணும்னா, அப்போ நீ என்கிட்ட வந்துட்டா போயிட்டு வரும்போது பல மடங்கு பெருகி என் கூட வா, அப்படித்தான் நீங்கள் சொல்லி ஒவ்வொரு முறையும் பணத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதே போல் இந்த பணம்னு சொல்லக்கூடிய இந்த ரூபாத்தாள், இந்த ஐநூறுரூபாத்தாள், இதை நீங்கள் கொடுக்கும்போது இப்படி மடக்கியும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த ரூபாத்தாளுடைய மதிப்பு தெரியாமல் அதை இப்படி தனியாகவும் கொடுக்கக்கூடாது. இந்த பணத்தை நீங்கள் கொடுக்கும்போது காந்தி வந்து உங்களை பார்த்துருக்கணும். அதாவது காந்தி வந்து நம்மளை பார்த்துருக்கணும். அப்போ நீங்கள் பணத்தை இப்படி கையில் எடுத்துட்டு இந்த பணத்தோடு நீங்கள் பேசுகிறீங்க. எப்படி பேசுகிறீங்கன்னா, இப்போ நீ என்கிட்ட வந்துட்டா நான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன், நீ போயிட்டு வரும்போது எனக்கு பல மடங்கு பெருகி வா அப்படிங்கிற கட்டளையை ஒவ்வொரு தரம் நீங்கள் கொடுக்கும்போது அதுகிட்ட ஒரு பிரார்த்தனையை பண்ணி கொடுங்க. இது ரிட்டர்ன் வரும்போது நம்மளுக்கு பல மடங்கு பெருகி வரும். நீங்கள் என்னென்ன எண்ணத்தில் கொடுக்குறீங்களோ அந்த எண்ணம் போல் வேலை செய்யும். அதே போல் பணம் வந்து நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் வரு வரும்போதே கையில் வாங்கும்போதே என்கிட்ட வந்ததுக்காக நன்றி, உன்னுடைய பாக்கியங்கள் எனக்கு பூரணமாக கிடைச்சிருக்குது, அதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி பணத்தை வாங்குங்க. இப்போ தண்ணி ஒரு டம்ளரில் எடுத்துக்கிறீங்க, இந்த ரூபாத்தாலையும் கையில் வச்சுக்கிறீங்க. நம்முடைய பிரார்த்தனை முறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து உங்கள் தேவை என்னங்கிறத நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதம் எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னா அதை எப்படி கேட்கலாம்? உங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்த மாதிரி பாவனை பண்ணி அந்த பணத்திட்டு பேசணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது, அப்போ நம்ம எப்படி கேட்கலான்னா ரெண்டு மடங்காக கேட்கணும். ஏன்னா தேவையே நம்மளுக்கு ஒரு லட்சம் இருக்குது, அது போக மீண்டும் நம்மளுக்கு அடிப்படை தேவையே இருக்குமே இல்லையா, அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு பணம் தேவையே இல்லையா? அப்போ ரெட்டிப்பாக கேட்கணும். எவ்வளோ தேவைப்படுதோ அது அப்படியே இன்னொரு மடங்கு சேர்த்து. அது எப்படி கேட்கணும்னா, இந்த மாதம் வருமானம்னு சொல்லி கேட்காதீங்க. வருமானம்ங்கிறது வரும் போகும், நம்மக்கிட்ட தங்காது. லாபம்னா மட்டும்தான் அது நம்ம இருப்பு, அது சேமிப்பு. அப்போ நீங்கள் எப்படி கேட்கணும்? இந்த மாத லாபமாக உங்களுக்கு ஒரு லட்சம் தேவைப்படுதா, ரெண்டு லட்சமாக கேளுங்க. இந்த மாத லாபமாக ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேல் எனக்கு லாபத்தை கொடுத்தமைக்காக நீருக்கும் பணத்திற்கும் நன்றி. இதுதாங்க பிரார்த்தனை. உங்களுக்கு என்ன தேவை? மாதம் மாதம் எனக்கு தேவையா, வருடம் தேவையா, இல்லை ஒரு பெரிய ஒரு லட்சியம் இருக்குது, ஒரு இலக்கு இருக்குது, நான் இன்னும் ஒரு ஒரு வருஷம் அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் ஒரு நல்ல வீடு கட்டணும், இல்லை ஒரு தோட்டம் வாங்கணும், இல்லை ஏதாவது ஒரு பெரிய ஆசை இருக்குமே இல்லையா, அதையும் அதே மாதிரியே அந்த ஆண்டினுடைய மாதம், தேதி, வருஷம் இதை மூணையுமே வந்து நீங்கள் முன்னாடியே குறிப்பிட்டு பிரார்த்தனை பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டணும், ஒரு ஒரு கோடி ரூபா போட்டு ஒரு வீடு கட்டணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்குதுன்னா அதை அடுத்த வருஷம் இன்னைக்கு தேதி என்னவோ அதே தேதி அதே மாதம் வருஷம் மட்டும் அடுத்த வருஷம் போட்டுக்கணும். இருபத்தி நாலுங்கிறத இருபத்தி அஞ்சாக போட்டு நீங்கள் சொல்லணும், இந்த தேதி இந்த மாதம் இந்த ஆண்டுக்கு முன்பாகவே ரூ ஒரு கோடிக்கு மேல் வீடு கட்டி கொடுத்தமைக்காக நீருக்கும் பணத்திற்கும் நன்றி அல்லது பிரபஞ்ச சக்திக்கு நன்றி அப்படின்னு சொல்லணும். இது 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 எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எந்த எண்ணத்தை தினசரி உருவேற்றிட்டே இருக்கிறோமோ அது செயலாக மாறும். இதுதாங்க இயற்கை விதி. ஒத்த கருத்து ஒத்த ஒரு நோக்கத்தோடு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் என்ன தேவையோ அதை என்ன மாதம் வேணுமா, வருஷம் வேணுமா, இல்லை வாரம் வேணுமாங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அப்போ இந்த மாதம் எனக்கு லாபமாக ரூ ஒரு லட்சத்திற்கு மேல் தந்தமைக்காக நீருக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் நன்றி. இது பொருளாதாரத்தில் பணத்தை பற்றி ஒரு பிரார்த்தனை. இல்லை இதே வந்து ஒரு குழந்தை நல்லா படிக்கிறா, அவள் அந்த மார்க் இந்த மார்க் எடுக்கணும், அந்த மார்க் எவ்வளவு தேவையோ அந்த மதிப்பெண்ணை நீங்கள் முன்கூட்டியே அந்த எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தேதியை நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் தினசரி பிரார்த்தனையாக வச்சுட்டு வரலாம். தண்ணிக்கு தான் மெயின். இந்த தண்ணி அடுத்தது பணம் வேணும்னா ரூபாத்தாள் வச்சுங்க. இல்லை பணம் வேண்டாம் படிப்பு தான் வேணும்னா அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட புக்கோ இல்லை அதை பற்றி ஒரு செய்தி என்னவோ அதை நம்ம கையில் வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். உதாரணத்துக்கு இந்த ஆண்டு வந்து என்னுடைய மகள் வந்து ப்ளஸ் டூ வந்து பரீட்சை எழுதுறாப்புல, அதில் என்ன மதிப்பெண் நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் அல்லது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மதிப்பெண் கொடுத்தமைக்காக நீருக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் நன்றின்னு சொல்லலாம். உங்கள் தேவை எதுவோ அதை முன்னிறுத்தி தான் பிரார்த்தனை பண்ணணும். மூணு டு அஞ்சு மணிக்குள்ளே பிரார்த்தனையை முடிச்சுக்கணும். இது ரகசியத்திலே ரகசியம். நிறைய நாம் இதை பற்றி இனி சிந்திக்கலாம். நான் இன்றைக்கி சொல்லக்கூடியது ஒரு பர்சன்ட் கூட இல்லை.
இப்போ பொருளாதாரங்கிறதுனால நம்ம பணத்தை பற்றி மட்டும் பேசுகிறோம். இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். எல்லாமே இதே மெத்தேடு தான். தண்ணி வச்சு தான் நம்ம பண்ணுறோம். மூணு டு அஞ்சுக்குள்ளே தான் பண்ணுறீங்க. அந்த பிரார்த்தனை பண்ணும்போது உங்கள் மனசுக்கு நிறைவு இருக்கணும், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கணும், ஒரு பூரிப்பு இருக்கணும். இந்த பிரபஞ்ச சக்தியோடு நான் இணைஞ்சிட்டேங்கிற அந்த ஒரு சந்தோஷமும் உத்வேகமும் இருக்கணும். அப்போ மூணு டு அஞ்சு மணிக்கு நீங்கள் எந்திரிச்சிங்கனாவே இந்த பாக்கியங்கள் உங்களுக்கு அளவில்லாமல் கொட்டி கிடக்கும். அந்த பழக்கத்தை முதல்ல கொண்டு வாங்க. நம்ம ஒவ்வொரு நாளுமே சித்தர்கள் காட்டிய அந்த பஞ்சபூதத்தினுடைய சக்தியை தான் நாம் பயன்படுத்த போகிறோம். ஆனால் அதை முறையாக பயன்படுத்தணும். எந்த நேரம் அப்படிங்கிற ஒரு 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 அளவு முறை கொடுத்துருக்காங்க. அந்த மூணு டு அஞ்சுங்கிற நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்மம்னா உயிர் சக்தி, முகூர்த்தம்னா இணைதல். இந்த உயிரோட்டத்தோடு நம்ம இணைய போகிறோம். புண்ணியவான்கள் மட்டும்தான் அந்த மூணு டு அஞ்சு எந்திரிப்பாங்க. அப்போ நம்மெல்லாம் யார்? எந்திரிச்சு பழகுனீங்கன்னா நீங்களும் புண்ணியவான் தான். மகாலட்சுமி வரக்கூடிய நேரம் மூணு டு அஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னும் இது மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம வந்து சித்தர்கள் காட்டிய வழியில் நம்ம சிந்திக்க போகிறோம். ஸோ பொருளாதாரத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்குது. இதை பயன்படுத்துங்க. இன்னும் இதை பற்றி நிறைய நாள்கள் வந்து நம்ம சிந்திக்கலாம். புதுசாக பார்க்குற அன்பர்கள் வந்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சொன்ன இந்த நல்ல விஷயத்தை உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுக்கு யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பதிவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் இதை பற்றி நிறைய நம்ம சிந்திக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு அனைவருக்குமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு கிடைக்கட்டும். இந்த மூணு டு அஞ்சுங்கிற இந்த நேரத்தில் இந்த பிரார்த்தனைக்கு இந்த தண்ணியை வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு இறுதியாக அந்த தண்ணி வந்து குடிச்சிக்கணும். இதுதான் சிறப்பு. ஏன் அப்படின்னா நீங்கள் சொன்ன, நீங்கள் பேசின, நீங்கள் நினச்ச அந்த உணர்வுகள் அத்தனையும் அந்த தண்ணியில் பதிவாகி இருக்கும். அது நீங்கள் உடம்புக்குள்ளே பருகும் பொழுது உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் இந்த பிரார்த்தனையினுடைய உந்துதல் போய் சேர்ந்து அது துரிதமாக வேலை செஞ்சு இன்னும் நம்மளுக்கு பல வகையில் மாற்றங்களை விரைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி, இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த நீரினுடைய பாக்கியம் எப்படி ஒரு குளிர்ச்சியாக வாழ்க்கையில் இந்த பூமியை சொர்க்கவனமாக மாற்றுதோ அதே போல் இந்த பிரார்த்தனை, இந்த நீர் சக்தியானது உங்களுக்கு நூறு சதவீதம் நிறைவேற்றி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சுபிட்சமும் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் நாளை பார்க்கலாம். நன்றி.